சற்று முன்பு தன்னுடைய எக்ஸ் தளத்தில் சூப்பர் ஸ்டார் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு மூவி சஜஷன் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது khudiram bose அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம். இது வந்து இப்போ ஓடிடியில் வெளியாயிருக்கு. அதுவும் எந்த ஓடிடியில் அப்படின்னா waves ott, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடையது. இது குறித்து சூப்பர் ஸ்டார் என்ன பதிவில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Khudiram Bose is streaming on the central government's Waves OTT, wishing the team all the very best அப்படின்னு சொல்லி இதை பதிவு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா the first freedom fighter of India, அதாவது யங்கெஸ்ட்டு இண்டிபெண்ட் ஃப்ரீடம் ஃபைட்டர் அப்படிங்கிற ஒரு டேக்லைன் அதோட வந்து இந்த டைட்டில் khudiram bose அப்படிங்கிற டைட்டில் வந்து இருக்குது. இந்த திரைப்படம் வந்து இப்போது ஸ்ட்ரீமிங் ஆகிட்டுருக்கு. எதில் அப்படின்னா மத்திய அரசுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய waves OTTயில். அந்த படக்குழுவினருக்கு அந்த அதாவது இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் பதிவு செஞ்சுருக்காங்க. பொதுவாக இது மாதிரியான திரைப்படங்கள் வந்து வருகிற போது தனக்கு பிடிச்சி போச்சுன்னா அந்த படத்தை வந்து பார்த்துட்டு பாராட்டுறதும் சூப்பர் ஸ்டாருக்கு இருக்கக்கூடிய வழக்கம். அதேமாதிரி யாராவது எங்கள் படத்துக்கு வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு விஷ் பண்ணுங்கள், வாழ்த்துங்க, எங்களுடைய படம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் வெளியிடுங்க அப்படின்னாலும் அதை rajinikanth அவர்கள் ஏற்றுக்கொள்வாங்க. அந்த வகையில் இப்போது அந்த ஒரு பதிவை போட்டிருக்காங்க. khudiram bose படம் வந்து ஸ்ட்ரீமிங் ஆகிட்டு இருக்கு waves OTTயில் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்த்துக்களை rajinikanth அவர்கள் பதிவு செஞ்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏவிஎம் சரவணன் அவர்கள் இப்போ வந்து மறைந்தாங்க. அங்கே போயிட்டு rajinikanth அவர்கள் மரியாதை செலுத்திட்டு ஏவிஎம் சரவணன் அவர்கள் குறித்து பேசின விஷயங்கள், அதே மாதிரி அதெல்லாம் வந்து தொடர்ந்து நம்ம பேசப்பட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கு சமூக வலைதளங்களில். ஏன்னா ஏவிஎம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை மெய்யப்பன் அவர்களுக்கு பிறகு அதை அந்த லெகசியை கொண்டு வந்தவர் வந்து அவர் தான். அது மாதிரி சூப்பர் ஸ்டாரை வச்சு எத்தனையோ படங்கள், கிட்டத்தட்ட 9 படங்கள் பண்ணியிருக்காங்க. 9மே அது சூப்பர் ஹிட் அப்படிங்கிறதையும் சூப்பர் ஸ்டார் பதிவு செஞ்சுருந்தாங்க. அந்த விஷயங்களாக இருக்கட்டும். அதே மாதிரி இதற்கு பிறகு சூப்பர் ஸ்டாருடைய அடுத்தடுத்த படங்கள், அதாவது இப்போ ஜெயிலர் 2 வந்து ஷூட்டிங் தீவிரமாக போயிட்டுருக்கு. அதில் விஜய் சேதுபதி அவர்கள், எஸ்ஜே சூர்யா அவர்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு நிறைய தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. மோகன்லால் அவர்கள் இருக்கார், விநாயகன் அவர்கள் அதில் நடிக்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிற தகவல்கள், இது மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பெற்றுக்கிட்டு இருக்கோம். அதுவும் நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இருந்தாலும் அந்த படக்குழுவினர்கிட்ட இருந்து இன்னும் அஃபிஷியலாக எந்த ஒரு நியூஸும் வந்து அவங்க வெளியிடலை. ஜெயிலர் டீம்லேருந்து, ஜெயிலர் 2 சன் பிக்சர்ஸ்லேருந்து. அதே மாதிரி இன்னொரு பக்கம் thalaivar 173 அதில் வந்து சாய் அபயங்கர் மியூசிக் பண்ணுறாருங்கிற தகவல் வந்திருக்கு. ஆனால் டேரக்டர் யார் அப்படிங்கிறத வந்து அவங்க ஃபைனலைஸ் பண்ணி படக்குழு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. இன்னொரு பக்கம் பார்க்கிங் டைரக்டர் ராம்குமார் அவர் தான் வந்து இயக்குவார் அப்படிங்கிற தகவல்களும் வர்றதை நம்ம வந்து பார்க்க முடியுது. எது எப்படி இருந்தாலும் சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் யார் அதில் சம்மந்தப்பட்டிருந்தாலும் நம்ம அதை கொண்டாட போகிறோம். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டாருடைய படம் அவ்வளோதான். அதனால் வரக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையும் தொடர்ந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இப்போது சூப்பர் ஸ்டாருடைய இந்த பதிவு குறித்த உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.